இது எல்லாத்துக்குமே சேர்ந்த வீடியோ கிடையாது. எல்லாருமே சோசியல் மீடியாவில் ஏமாத்தி தான் பொழைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கிடையாது. ஏன்னா நேர்மையான முறையில இன்னைக்கும் சோசியல் மீடியாவில் சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய ஃபாலோவர்ஸும் அதிகமாக இருக்காங்க, வியூஸும் எக்கச்சக்கமா இருக்கு. அதுல என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பிரதர் உங்க பொண்டாட்டியோட முகத்தை காட்டுங்க பிரதர். ஏன் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அவன் பொண்டாட்டி முகத்தை பார்த்து நீங்க என்னையா பண்ண போறீங்க? நிறைய இன்ஃப்ளூயன்சர் வந்து பாத்தீங்கன்னா அது போட்டுட்டு இருக்காங்க வீடியோ. இங்க பாருங்க மக்களே, ஒரு 50,000 ஆர்டர் வந்துருச்சு, 5,000 ஆர்டர் வந்துருச்சு, 2,000 ஆர்டர் வந்துருச்சு. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே வந்து சொல்லிக்கிறேங்க, இந்த வீடியோ வந்து ஒரு சிலருக்கு ஆதரவாகவும் ஒரு சிலருக்கு எதிராகவும் இந்த வீடியோ கிடையவே கிடையாதுங்க. பொதுவாக நடக்கிற ஒரு பிரச்சனையை தான் இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இந்த ஒரு 3 நாளாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சின்ன பையன், ஒரு 15 வயசு பையங்க, கொடுவாய் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இன்ஸ்டா ஐடி. அவர் வந்து யூடியூப்லேயும் பல மில்லியன்ஸ் வச்சிருக்கிறான்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் பார்க்கல, உண்மையிலுமே பார்க்கலைங்க. ஆனால் இன்ஸ்டாவில் மட்டும் பார்த்தேன். என்ன அப்படின்னா, அந்த பையன் மேலே வச்சிருக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, எங்களை எல்லாம் ஏமாற்றி காசு வாங்கி அவர் கார் வாங்கிட்டாரு. ரீசெண்டாக வந்து அவர் ஒரு பெரிய கார் வந்து வாங்கியிருந்தாருங்க. அதை வந்து வீடியோவாக போட்டார். நான் 15 வயசுல நான் ஒரு கார் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக வந்து போட்டாங்க. அதையே தான் எடுத்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இந்த பையன் வந்து எங்களை எல்லாம் ஸ்கேம் பண்ணி தான் இந்த பையன் வந்து காரோ டூ வீலரோ எல்லாமே வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த பையனுக்கு ஆப்போசிட்டா வந்து வீடியோ வந்து போட்டுட்டு இருக்காங்க, போர்க்கொடி தூக்கிட்டு இருக்காங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தாங்க, இந்த பையன் வந்து தப்பு பண்ணியிருக்கானோ இல்லையோ அது நமக்கு தெரியாது, சரிங்களா? அதுக்குள்ள நான் போகவே விரும்பல. அந்த பையன் தப்பு பண்ணானா இல்லையா அந்த டாபிக்லயே நான் போக விரும்பலைங்க. இந்த பையன் வந்து இந்த வயசுல வந்து இந்த அளவுக்கு பாப்புலரா இருக்கான் அப்படின்னா, அந்த பையனுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. யூடியூப்லேயே ஆகட்டும் இன்ஸ்டாவிலேயே ஆகட்டும் ஒரு சில ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அந்த ஃபாலோவர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் வந்து எப்படி இந்த அளவுக்கு கார் வாங்கினாரு? ஏன்னா பார்க்குற நமக்கே வந்து அந்த சின்ன பையன் வந்து 15 வயசுல இந்த அளவுக்கு பெரிய கார் வாங்கியிருக்கானே, எப்பட்றா, ஓ ஒருவேளை இந்த இன்ஸ்டாவில் இந்த மாதிரி இன்ஸ்டா ஃபேஸ்புக்லாம் ரன் பண்ணால் வாங்கலாமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு பக்கம் தோணும். அது போக ரெண்டாவது வந்து அவர் என்ன பண்றாரு, வீடியோவில் என்ன கண்டென்ட் எடுத்து பேசுறாரு, இல்லை யாரை வச்சு ப்ரொமோட் பண்றாரு அப்படிங்கிறத ரெண்டாவது வாட்ச் பண்ண தோணும். இந்த மாதிரி நம்மளும் போனால் கார் வாங்கலாமா அப்படிங்கிறது அடுத்த உங்களுக்கு ஆசையாக வரும். ஏன்னா இப்போ இருக்கிற சோசியல் மீடியா வேர்ல்டில் வந்து எந்த பக்கம் திரும்பினாலுமே ஸ்கேம் மட்டும்தாங்க. இப்போ இருக்கிற சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எடுத்த பக்கம் ஸ்கேம் நடக்குது. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் எத்தனை தான் நம்ம மக்கள் வந்து பட்டாலும் அதை வந்து திருந்துற பாடே கிடையாது. அதை பட்டு ஒன்றை பட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்ததுலையாவது திருந்துவாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அப்படி அந்த பையன் வந்து அந்த கார் வாங்கிட்டான் அப்படிங்கும்போது அவனை பற்றி ஃபுல்லாகவே வந்து சர்ச் பண்ணுவாங்க. பண்ணிட்டு இவன் எப்படிடா கார் வாங்கினான் அப்படிங்கும்போது அந்த பையன் வந்து நான் ஒரு பெட்டிங் ஆப்பில் வந்து அமௌண்ட் அந்த பெட்டிங் ஆப்பில் அமௌண்ட் கட்டினா அடுத்தது நீங்களும் என்ன மாதிரி சம்பாரிச்சு ஒரு கார் வாங்கலாம், அடுத்தது வீடு வாங்கலாம் அப்படிங்கிறத கூட சொல்லுவார். அது தப்பு கிடையாது. ஆனால் அதை நம்பி நீங்கள் வந்து அந்த பெட்டிங் ஆப்பில் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பேமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அப்போ உங்களை என்னென்னங்க சொல்கிறது? ஏன் நீங்கள் உண்மையாலுமே நேர்மையாக சம்பாதிச்சு அந்த மாதிரி கார் வாங்கணும், பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டா பரவாயில்ல. அந்த பையன் எப்படி பண்ணனா, அந்த பையன் இத்தனை ஃபாலோவர்ஸ் எப்படி ஏற்றுனான், அவன் எப்படி கார் வாங்கினான், அவன் மாதிரி நம்ம வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி தானே அவனுக்கு காசு போடுறீங்க. அப்போ நீங்கள் யாருங்க? நீங்களும் உலகத்தை ஏமாற்றக்கூடிய ஒரு நபர் தான். நான் இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற எல்லாத்தையுமே குற்றம் சொல்ல கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க வந்து உண்மையாலுமே கண்டென்ட் போட்டு தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் 100க்கு 90% நபர்கள் வந்து அடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்தவன் எப்படி கார் வாங்கினான், அவன் எப்படி வாங்கினான், இவன் எப்படி வாங்கினான், அந்த ஆப்பு என்ன ஆப்பு, அந்த பெட்டிங் ஆப் என்ன ஆப்பு, இதை நம்ம எப்படி ப்ரொமோட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் உங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. அதனால தான் அந்த பையனுக்கு நான் இவ்வளவு போட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. அவனுடைய நிதுங்க. ஏன்னா அவன் அத்தனை ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கான், அவனுக்குன்னு ஒரு ஆப்ல இருந்து வந்து பேமெண்ட் கொடுக்குறாங்க, அவன் ப்ரொமோஷன் பண்றான், அது அவனுடைய தொழில். அவன் ஏமாத்துறானோ கொள்ளையடிக்கிறானோ அது வேற விஷயம். அந்த ஏமாத்துறவனும் கொள்ளையடிக்கிறவங்ககிட்ட நீங்க போய் மாட்டுறீங்க. நீங்க உண்மையாலுமே நேர்மையான வழியில சம்பாதிக்கணும்னு இருந்தா கண்டிப்பா அந்த வழிக்கு நீங்க போயிருக்க மாட்டீங்க. நீங்க பணத்தை ஏமாந்து நிக்க மாட்டீங்க. மாசத்துக்கு ஒண்ணு, ஏன் வாரத்துக்கு ஒண்ணு, டெய்லி ஒவ்வொன்று நடந்தா கூட இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க யாருமே திறந்த மாட்டீங்க. நீங்க நினைக்கலாம், நீ ஏன்டா இந்த டாபிக் எடுத்து பேசிட்டு இருக்கீன்ட்டு. நம்ம வந்து ஒன்றும் சோசியல் மீடியா வந்து பாப்புலாரிட்டிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் பொதுவாக அந்த 2-3 நாளாக பார்த்தேன், அந்த பையனை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் எல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. அவனுடைய இத்தனையா ஹைலைட் என்னன்னா பாலிமர் சேனல் வரைக்கும் அந்த பையனை கொண்டு போய் விட்டுட்டீங்க. அவனுக்கு அது ஒரு நல்ல, அது ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா இந்த காலத்துல வந்து எவன் தப்பு செஞ்சா அடுத்தது வந்து அவன் தப்பை உணர்ந்து வந்து இது பண்ணிட்டு இருக்கான். அவன் தப்பே செஞ்சிருந்தாலும் அடுத்தது அதை எப்படி வந்து மாத்திட்டு வேற டைப்ல கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறவன் தான் இந்த உலகத்துல இருந்துட்டு இருக்கானுங்க. அதுவும் இந்த சோசியல் மீடியா வளர்ந்த காலகட்டத்துல அப்படிதான் முக்கால்வாசி பேர் இருந்துட்டு இருக்காங்க. அவனை சொல்லி தப்பே கிடையாது. அவனை நம்பி போறீங்க பாத்தீங்களா, உங்களை தான் முதல் சொல்லணும், நீங்க தான் முதல் குற்றவாளி. அதே மாதிரி நிறைய பாக்குறேங்க, இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பாக்குறோம். மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் எப்படி தெரியுங்களா ஏத்துறாங்க? ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ் வேணுமா, 20,000 ஃபாலோவர்ஸ் வேணுமா, இவ்வளோ பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் ஃபாலோவர்ஸ் ஏற்றிட்டு இருக்கீங்க. முக்கால்வாசி பேர் அந்த மாதிரி சொல்லி தாங்க நீங்கள் ஏற்றிட்டு இருக்கீங்க. அந்த ஃபாலோவர்ஸில் எப்படி ஏறுறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இல்லாட்டி ஒரு 5 லட்சம் ஃபாலோவர்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு இருக்கிற மவுஸே வேற. ஏன்னா நீங்கள் கேட்குற காசு, ஒரு ப்ரொமோஷனுக்கு நீங்கள் கேட்குற காசு கார்பரேட் கம்பெனி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் உலகத்தை ஏமாத்துறதுக்கு தான் இந்த சோசியல் மீடியாவில் ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே சேர்ந்த வீடியோ கிடையாது. எல்லாருமே சோசியல் மீடியாவில் ஏமாத்தி தான் பொழைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கிடையாது. ஏன்னா நேர்மையான முறையில் இன்னைக்கும் சோசியல் மீடியாவில் சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இந்த குறிப்பிட்ட ஒரு சிலர் ஏமாத்தி சம்பாதிக்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தாங்க சொல்றேன். ஏன் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பெட்டிங் ஆப்ல எல்லாம் காசு கட்டணும்னு நினைக்கிறீங்க? ஏன் காட்டு வேலைக்கு போங்களேன், எங்க சைடு கிராம சைடுலாம் வந்து பாருங்க, எத்தனையோ பேர் இன்னைக்கும் நல்லா படிச்சு போட்டு மம்முட்டி எடுத்து பாடுபடுறாங்க.
ஒரு நாளைக்கு 1000 ரூபா 2000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க காசு நிலைக்குங்க. நீங்க உடல் நோகாம ஒரு இன்ஸ்டா மூலியமா தன்னை காட்டி, இது வந்து எல்லாத்துக்குமே சேரும், பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும், தன்னை காட்டி ஒரு ஃபாலோவர்ஸை ஏற்றிக்கிட்டு அது மூலியமா வருமானம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க தாங்க முதல் முதல் ஊரை ஏமாத்துன்னு நினைக்கிறீங்க. அது போக இன்னும் நிறையா வந்துட்டு இருக்குங்க. அந்த சோசியல் மீடியாவில் நிறைய வந்துட்டு இருக்கு, எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்கு. ஹேர் ஆயில் எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்குங்க. ஹேர் ஆயில்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அது போட்டுட்டு இருக்காங்க வீடியோ. இங்க பாருங்க மக்களே, ஒரு 50,000 ஆர்டர் வந்துருச்சு, 5000 ஆர்டர் வந்துருச்சு, 2000 ஆர்டர் வந்துருச்சு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அத்தனை ஆயில கொண்டு போய் எந்த தலையிலங்க நீங்க தேய்க்க போறீங்க? நினைச்ச பக்கம் ஹேர் ஆயில் விளம்பரம் தான். இது அடுத்த ஸ்கேமா கண்டிப்பா வரும். இதை விட ஹைலைட்லாம் நிறைய இருக்குங்க. என்ன அப்படின்னா, ரீசெண்டாக பார்த்தேங்க, ஒருத்தன் வந்து அவன் பொண்டாட்டியோட முகத்தை இது வரைக்கும் கட்டிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கான். அவன் இது வரைக்கும் அவன் பொண்டாட்டி முகத்தை மறைச்சு தான் வீடியோ போட்டுட்டு இருக்கான். அவனுக்கு கீழே கமாண்ட் போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கமாண்ட் இருக்குங்க. ஒரு 2000 3000 கமாண்ட் என்ன பார்த்தேன். அவனுடைய ஃபாலோவர்ஸும் அதிகமாக இருக்காங்க, வியூஸும் எக்கச்சக்கமாக இருக்கு. அதுல என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பிரதர் உங்க பொண்டாட்டியோட முகத்தை காட்டுங்க பிரதர். ஏன் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அவன் பொண்டாட்டி முகத்தை பார்த்து நீங்க என்னையா பண்ண போறீங்க? அவன் பொண்டாட்டி முகம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவன் பொண்டாட்டிக்கு வாயே இல்லாமல் இருக்கட்டும், அவன் கட்டி கூட வீடியோ போட்டோம், அவன் பொண்டாட்டி முகத்தை பார்த்து நீ என்ன பண்ண போற? அதுக்கு 1008 பேர் கமாண்டு, எப்பங்க பிரதர் உங்க பொண்டாட்டி முகத்தை காட்டுவீங்க, எப்பங்க சிஸ்டர் உங்க முகத்தை காட்டுவீங்க, கீழே கமாண்டு போய் பாருங்க. அது பேர் எனக்கு சரியா தெரியல. ரீசெண்டாக நேற்று டீயோட ஃபேஸ்க்கு ரிவ்யூ போட சொல்லி நிறைய கமெண்ட் வந்து பார்த்துப்போம். அதை விட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தாங்க இந்த தம்பியோட வீடியோ பார்க்கும்போது இன்னொரு வீடியோ வந்து பார்த்துருந்தேன். சென்னையோ இல்லை ஏதோ ஒரு ஊர், ஆனால் அந்த பையன் வந்து இந்த புள்ளிங்க கட்டிங்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அவன் வந்து அவனுடைய லவரோட ஃபேஸ் வந்து ரிவ்யூ பண்ணுறாருங்களாமா. ஏங்க, அவன் லவ் பண்ணுற விஷயம் தெரிஞ்சாவே வீட்டில் செருப்பால் அடிப்பாங்க. அவருடைய லவரோட ஃபேஸை வந்து அது வீடியோ எப்படி தெரியுங்களா, வீடியோ வருது, கமெண்ட் வந்து படிக்கிறாரு, ப்ரோ உங்களுடைய லவரோட ஃபேஸை வந்து ரிவ்யூ காட்டுங்க ப்ரோ அப்படின்னு வந்து யாருனோ ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கானாமா. முதல்ல இந்த கமெண்ட் பண்றவனை பிடிச்சி ஒருத்தன் என்னன்னா பொண்டாட்டி ஃபேஸை காட்ட சொல்லி கமெண்ட் பண்றான், இன்னொருத்தன் என்னன்னா லவரோட ஃபேஸை காட்ட சொல்லி கமெண்ட் பண்றான். உனக்குலாம் வேற வேலையே இருக்காதுங்களா சத்தியமா? அதுக்கு அவன் வந்துக்கிட்டு எடுத்தோன்னே அவன் லவரை ஃபோன் பண்ணி வர சொல்றான். அதுக்கு 3 வீடியோ, 3 பார்ட் வீடியோவா போடுறான். ஃபர்ஸ்ட் பார்ட்டு, ரெண்டாவது பார்ட்டு, மூணாவது பார்ட்டு. ஐயோ, அவனோட லவரோட ஃபேஸை பார்த்து நீ என்ன பண்ண போற? நீ ஃபர்ஸ்ட் போய் உன்னோட பொழப்பு பாரு. அவன் அவனுடைய இன்ஸ்டாவில் மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் வைக்கிறான், இல்லை ஏதோ ஒன்று சம்திங் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் அவனுக்கு உண்டான வருமானத்தை பண்ணிட்டு இருக்கிறான், ஏதோ ஒன்று பண்ணி அவன் சம்பாரிச்சிட்டு இருக்கிறான். அவன் ஊரை ஏமாத்துறானோ, கொள்ளை அடிக்கிறானோ, கொலை பண்றானோ தேவையில்லை. ஆனா அவன் வந்து அது மூலியமா ஒரு வருமானம் வருது. அந்த வருமானத்தை வச்சு அவன் தான் குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கான். அவன் ஒரு நாளைக்கு அவன் ஜெயிலுக்கு போறானோ போகலையோ அது வேற விஷயம். அதுக்கெல்லாம் நீ கமாண்டு ரிப்ளை இதெல்லாம் பண்ணி நீ என்ன பண்ண போற?
நீ பண்ணிட்டு அப்புறம் இந்த மாதிரி வந்து ஓ இவர் வந்து நீ கார் வாங்கிட்டாரு, நம்மளும் நாளைக்கு கார் வாங்கலாம், நீ என்ன பண்ணுவ? அவர் வந்து எனக்கு டிஎம் பண்ணு, லிங்க் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன பண்ணுவ? டிஎம் பண்ணுவ. அதுக்கு ஒரு லிங்க் ஷேர் பண்ணுவாங்க. அதுல அதுக்கப்புறம் 1000மோ 2000மோ பணத்தை கட்டி ஏமாந்து போயிட்டு வீடியோ வந்து போடுவ, இவன் என்னை ஏமாத்திட்டான், இவன் என்னை ஏமாத்திட்டான்ட்டு. அவன் ஏமாத்தல, நீ தான் வந்து இன்னொருத்தனை ஏமாத்துறதுக்காக ஏமாந்துருக்க. அதுதான் உண்மை. என்னன்னா அவன் எப்படி பெரிய ஆளானான், அவனை பார்த்து நம்ம பெரிய ஆளாகலாம் அப்படின்னு நினைச்சிருப்ப. அவன் எப்படி ஏமாத்துறானோ இந்த மக்களை அதே மாதிரி நீயும் ஏமாத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பணத்தை அதுக்குள்ள போட்டிருப்ப. சரிங்களா? அதனாலதான் இன்னைக்கு ஏமாந்து போய் நிக்கிறீங்க. அதை விட்டுட்டு அவன் என்னை ஏமாத்திட்டான், அதாவது நீ ஏமாந்துட்டு அவன் என்னை ஏமாத்திட்டான், அவன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க 1008 வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. இந்த சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாவே 1008 வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. முதல்ல நீங்க உருப்படணும்னா அடுத்தவனை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு, சரிங்களா? முதல்ல நீங்க உருப்படணும்னா அடுத்தவனை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு நீங்க உங்க பொழப்ப பாருங்க. அப்பதான் நீங்க உருப்பட முடியும். இந்த சோசியல் மீடியா வந்ததும் ஒரு சமூக சீர்கேடு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து சோசியல் மீடியா வந்து எல்லாமே சமூக சீர்கேடுன்னு சொல்ல முடியாது. அது மூலியமா வளர்ந்தவன் நல்ல டெவலப் ஆனவன் நிறைய பேர் இருக்கான். அது மூலியமா கெட்டு போனவன் தான் முக்கால்வாசி பேர் இருக்கான். இது ஒரு சமூக சீர்கேடுன்னே சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.